Mayiladuthurai மாவட்டத்தில் நேற்று இரவு திடீரென சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மின்கம்பங்கள் மீது மரங்கள் சாய்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மின்சாரமின்றி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுந்தரமூர்த்தி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இரவு திடீரென சூறை சூறைக்காற்று வீசியதால் அங்கு மின்கம்பங்கள் மீது மரங்கள் சாய்ந்து மின்தடை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இரவு வந்து திடீர்னு பலத்த மழை பெய்தது. அப்பொழுது கடுமையான சூறாவளி காற்று வீசியது. இந்த சூறாவளி காற்று காரணமாக பல்வேறு இடங்கள்ல மரக்கிளைகள் இருந்த விழுந்தது. மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்துள்ளது. இந்த மரம் சாய்ந்து விழுந்துள்ள காரணத்தினால வந்து பல்வேறு இடங்கள்ல மின்கம்பங்கள் மீது விழுந்து அந்த மின்சாரம் செல்லும் வயர்கள்லாம் அறுந்து கீழே தொங்கிட்டு இருக்கு. இதனால மயிலாடுதுறை மாவட்டத்துல பல்வேறு இடங்கள்ல நேற்று இரவு முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாயிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா குத்தாலம் அருகே அசிக்காடு கிராமம், வழுவூர் அருகே பண்டாரவடை, சாவடி, நெய்க்குப்பை, சீர்காழி அருகே திருக்கோலக்கா, மயிலாடுதுறை நகரத்தை பொறுத்த வரைக்கும் வல்லாரகரம்ங்கிற புறநகர் பகுதி, கூரைநாடு பகுதி, இப்படி இப்ப கண்ணாரத்தெரு பகுதி, இப்படிப்பட்ட பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதே போல தரங்கம்பாடி பகுதியில் திண்ணையாடி, பொறையாறு உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலா மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்சாரத்தை வந்து எந்த இடத்துல அறுந்து விழுந்திருக்குன்னு தெரியாம முழு கணக்கெடுக்கும் தெரியாத நிலைமையில மின்சாரம் திரும்புவதில் மிகுந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையத்துல பேருந்துகள் வெளியேற இடத்துல மின்சார கம்பி மீது பேருந்து மின்சார வெளியேறும் இடத்தின் மீது அங்க வந்து மரம் விழுந்துள்ளது. இதன் காரணமா அங்க பகுதியில வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதோட சாலையில வந்து கம்பிகள் மின் கம்பிகள் கிடக்கிறதுனால போக்குவரத்து மாற்றம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக இந்த மின்சார கம்பிகளை எல்லாம் சீரமைத்து மின்சார விநியோகத்தை சீரமைக்கணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க மோனிஷா.
சுந்தரமூர்த்தி, தகவல்களுக்கு நன்றி.